பிறகு சொல்லுகின்றேன். அவர்களுக்கு ஆக கூடுதலாக ஒரு மணித்தியாலத்தில் பட்டி மன்றத்தை நிறைவு செய்யுமாறு பணிவுடன் வேண்டிக் கொண்டு குருக்கொலையான் ஆசியுடன் அவருடைய பட்டிமன்றம் இனிதே ஆரம்பிக்கும்.
கரகர நம பார்வதி பதகே. எல்லாம் வல்ல காரைநகர் வியாவிற்பதியிலே அருளாட்சி செய்கின்ற பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஹரிகரபுத்திர சுவாமியினுடைய மகாசாஸ்தாவினுடைய பாதாரவிந்தங்களை படுத்தி நமது ஆலயத்திலே இன்றைய தினம் மிக அற்புதமான புனிதமான வரலாற்று பொறிக்கப்படுகின்ற ஒரு நன்னாளிலே எம்பெருமானுடைய சப்பரத் திருவிழாவிலே மாற்றுத்திறனாளிகளுடைய ஒரு பட்டிமன்றம் நிகழ்வதற்கு திருவருள் கூட்டியிருக்கின்றனர். நாங்கள் எல்லாம் இருந்தும் நாங்கள் என்ன செய்கின்றோம், எங்களுடைய கடமைகள் என்ன, எங்களுடைய கடமைகள் என்ன, எங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான என்ன அத்திவாரமான செயல்பாட்டு திறன்களை என்ன விதத்திலே நாங்கள் வைத்துக் கொள்ளுகின்றோம் என்றெல்லாம் நாங்கள் எங்களை வினாவ வேண்டிய ஒரு காலகட்ட சூழ்நிலையிலே இன்றைய இருந்து கொண்டிருக்கின்ற தருணத்திலே இந்த புனித நன்னாளிலே இந்த பட்டிமன்றத்தை நிகழ்வதற்கு வருகை தந்திருக்கின்றவர்களுடைய வினை நமது ஆலயத்திலே தொடர்கின்றது. இந்த பட்டிமன்ற நிகழ்வு இந்த ஆலயத்திலே தொடர்ந்து பல ஆலயங்களிலும் பல கலையரங்களிலும் நிகழ்வதற்கு எம்பெருமானுடைய திருவருள் சித்தம் கூட்ட வேண்டும். அது மட்டுமல்லாமல் என்னுடன் பல காலம் நெருங்கிய ஒரு அன்பர் இருக்கிறார், தம்பிராசா என்றவர். அவருக்கு 89 வயசு. அவரும் விழிப்புலனற்றவர்கள். அவர் பல சிந்தனையாளர்களும் தொலைக்காட்சி ரேடியோ வழியாக செவியிலே மடக்கி இதையெல்லாம் ஆற்றக்கூடிய ஆற்றலை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். இப்படியான ஆட்கள் எல்லாம் தெய்வாம்சம் பொருந்தியவர்கள் என்று ஒரு சித்தர் சொல்லியிருக்கின்றார். அந்த வகையிலே இவர்கள் எல்லாம் ஒரு பெரியார்களும் சித்தர்களும் என்று இந்த இடத்திலே கூறி இவர்களுடைய இந்த நிறைவான பணி, நிறைவான செயல்பாடு நிறைவாகவும் புனிதமாகவும் தொடர்ந்து நிகழ்வதற்கும் எல்லாம் வல்ல பூர்ணபுஷ்கலையோடு கூடிய ஹரிகரபுத்திர மகாசாஸ்தாவினுடைய பேரருளும் பெருங்கருணையும் குருவருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசி கூறி அமைகின்றேன். ஹரஹர நம பார்வதி பதையே.
பின்னை நின்றென்னே பிறவி பெறுவது முன்னை நன்றாக முயல் தவம் செய்கினர். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து காரியம்பதியிலே வீற்றிருந்து அருளாட்சி புரிந்து கொண்டிருக்கிற வியாவில் ஐயனார் தேவஸ்தானத்தில் ஐயனாரினுடைய பாத கமலங்களை தொழுது இந்த ஆலயத்திலே முப்போதும் திருமேனி தீண்டி பக்தர்களினுடைய ஆன்ம ஈடேற்றத்திற்கு துணை செய்து கொண்டிருக்கின்ற சிவாச்சாரியர் அவர்களுக்கு வணக்கம் சொல்லி, இந்த ஆலயத்தினுடைய ஆதீனகர்த்தாவாக இருந்து இந்த ஆலயத்தை ஒரு சமூக நிறுவனமாகவும் ஆத்மீக நிறுவனமாகவும் நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆலயத்தின் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சோமசேகரம் ஐயா அவர்களை வணங்கி இந்த பட்டிமன்ற நிகழ்வை காண வந்திருக்கின்ற அன்பர்கள், ஆர்வலர்கள், பெரியோர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம் சொல்லி, கருவி மாற்றுத்திறனாளிகள் சமூக வள நிலையத்தின் கருவி பட்டிமன்ற குழுவினுடைய பட்டிமன்ற நிகழ்வை ஆரம்பிப்பதிலே நாங்கள் மட்டிலா மகிழ்ச்சி அடைகிறோம். இலங்கையின் உச்சியிலே இருக்கின்ற காரியம்பதியிலே இருந்து கொண்டு ஒரு பயனுள்ள ஒரு சமூக கருத்தை, ஒரு பயனுள்ள ஒரு சமூக கருத்தாடல் களத்தினுடைய ஒரு அம்சத்தை நாங்கள் இங்கு ஆரம்பிப்பதிலே நாங்கள் மட்டிலா மகிழ்ச்சி அடைகிறோம். காரியம்பதியிலே வியாவில் ஐயனார் தேவஸ்தானத்தினுடைய சமூக பணி என்பது அது மிக நீண்ட வரலாற்று பாரம்பரியத்தை கொண்டது. எங்கள் அன்புக்கும் பெரும் மதிப்புக்கும் உரிய சோமசேகரம் ஐயா அவர்கள் எங்களோடு இணைந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கி வருகிற சேவைகள் உண்மையில் அளப்பரியது. அவர் தான் செய்கிற சேவைகளை அதிகம் சொல்லிக் கொள்வது கிடையாது, சொல்ல விரும்பியதும் இல்லை. உண்மையில் ஒரு வலு இழந்தவர்களை ஒரு சரியான ஒரு ஆரோக்கியமான ஒரு களத்திலே அவர்கள் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த அவாவோடு அவர் ஆற்றி வருகிற பணிகள் எங்கள் நெஞ்சங்களிலே என்றும் நிலைத்திருக்கின்றன. அவருக்கு நாங்கள் என்றும் நன்றி கடன் பட்டவர்களாக இருக்கிறோம் என்கின்ற அந்த விடயத்தை சொல்லி, இந்த பட்டிமன்ற குழுவினுடைய ஒரு கன்னி மேடையாக இந்த வியாவில் ஐயனார் தேவஸ்தானம் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற சிறப்பையும் உங்களுக்கு சொல்லி இந்த பட்டிமன்ற நிகழ்வுக்கு நாங்கள் வர வேண்டும். சோமசேகரம் ஐயா அவர்கள் ஆரம்பத்திலேயே ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார். இந்த பட்டிமண்டபத்தை நீங்கள் ஒரு மணத்தியாலம் நாங்கள் இந்த பட்டிமன்றத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்ற ஒரு அன்பு கட்டளையை நாங்கள் இங்கே அவர் விடுத்திருக்கிறார். எனவே நாங்கள் முடியுமானவரை இந்த பட்டிமன்றத்திலே வாதிடுகிறவர்கள் நேரத்தையும் கவனத்திலே கொண்டு உங்கள் கருத்துக்களை முன்வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய பட்டிமண்டபத்தினுடைய தலைப்பு, இன்றைய இளைஞர்கள் எதிர்கால சமூகத்தின் ஆரோக்கியமான குறிகாட்டிகளாக இருக்கிறார்களா இல்லையா என்பதாகும். இந்த அருமையான தலைப்பிலே வாதிடுவதற்காக இங்கே 6 நண்பர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். எதிர்கால சமூகத்தினுடைய ஆரோக்கியமான குறிகாட்டிகளாக இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற அணியினுடைய தலைவராக யோகலிங்கம் சுதாகரன் அவர்களும், அவரோடு இணைந்து துரைராஜா ஜசிந்தன் அவர்களும், அவரோடு வரதராசா சசிகுமார் அவர்களும் இங்கே வாதிட இருக்கிறார். இந்த இளைஞர்கள் எதிர்கால சமூகத்தின் ஆரோக்கியமான குறிகாட்டிகளாக இருக்கவில்லை என்கின்ற அணியினுடைய தலைவராக பிருந்தாவரன் அவர்களும், அவரோடு இணைந்து விக்னேஸ்வரன் அவர்களும், அவரோடு கருணாகரன் அவர்களும் இங்கே வாதிட இருக்கிறார். இந்த பட்டிமண்டபத்தினுடைய ஆரம்பத்திற்கு முன்னரே நான் இந்த தலையங்கத்துக்குள்ளே சென்று எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லப் போவதில்லை. பட்டிமன்றத்தினுடைய நகர்வுக்கு அமைய நாங்கள் இதனை ஒரு ஆரோக்கியமான கருத்தாடல் களமாக நாங்கள் எல்லோரும் இணைந்து நாங்கள் இதனை வடிவமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை மட்டும் இந்த களத்திலே வாதிட விரும்புகின்ற நண்பர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த பட்டிமண்டபத்தினுடைய மரபை நான் அறிமுகப்படுத்தி எங்களுடைய பேச்சாளர்களை நாங்கள் இங்கே வரவேற்கலாம் என்று இருக்கிறோம். தலைமையேற்று பேசுகிறவர்களுக்கு 5 நிமிடங்கள் வழங்கப்படும். ஏனைய துணை பேச்சாளர்களுக்கு 3 நிமிடங்கள் வழங்கப்படும். மீண்டும் தலைமையேற்று பேசுகிறவர்களுக்கு 3 நிமிடங்களும் ஏனைய 3 நிமிடங்களும் வழங்கப்படும். எனவே இந்த நேர வரையறையை நீங்கள் கருத்திலே எடுத்து உங்கள் கருத்துக்களை முன்வைக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையிலே இப்பொழுது இன்றைய எதிர்கால சமூகத்தில் இன்றைய இளைஞர்கள் எதிர்கால சமூகத்தின் ஆரோக்கியமான குறிகாட்டிகளாக இருக்கிறார்கள் என்கின்ற அணியினுடைய தலைவர் யோகலிங்கம் சுதாகரன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க இருக்கிறார். இவர் ஐக்கிய நாடுகள் சபையாலே நடாத்தப்பட்ட பட்டிமன்ற குழுவினுடைய யாழ் அணியை நெறிப்படுத்தி வழிப்படுத்தி வெற்றியீட்டியவர் என்பதோடு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பட்டதாரியாகவும் விளங்கிக் கொண்டிருக்கிறார். அதே சமயத்திலே கருவி சமூக வள நிலையத்தின் கருவி பட்டிமன்ற குழுவினுடைய இயக்குநராகவும் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது யோகலிங்கம் சுதாகரன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை முன்வைப்பார்.
எல்லாம் வல்ல ஐயனார் பெருமானுடைய திருவடிகளை நினைந்து பிரார்த்தனை செய்து, சாகும் வரை தமிழ் படித்தே சாக வேண்டும், என் சாம்பலிலும் தமிழ் மணமே வேக வேண்டும், ஓடையிலும் என் சாம்பல் ஓடும் போதும் ஒன் தமிழே சலசலத்து ஓட வேண்டும், பாடையிலும் நான் போகும் போதும் செந்தமிழில் ஒப்பாரி கேட்க வேண்டும். தமிழே வணக்கம். இன்றைய பட்டிமன்றத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற கவிஞர் சிறுகதை ஆசிரியர் தர்மசேகரம் அவர்களே, எந்தரப்புவாதிகளே, எதிர்த்தரப்புவாதிகளே, பட்டிமன்ற அரங்கிலே வீசப்படுகின்ற வார்த்தைகளை செவியேந்தி சித்தரிக்கின்ற அவையோர்களே வணக்கம். இன்றைய தலைப்பு என்னவென்றால், இன்றைய இளைஞர்கள் ஆரோக்கியமான சமூகத்தின் குறிகாட்டிகளாக இருக்கிறார்கள் இல்லை இருக்கிறார்கள் என்ற தொனிப்பொருளில் என்னுடைய வார்த்தைகள் ஒலிக்கப் போகிறது. நடுவர் அவர்களே, இந்த பட்டிமன்றம் பேசுவதற்கு முன்னே நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். இன்று இளைஞர்கள், இதுதான் கதை. நேற்று நாளை அதெல்லாம் இல்லை. இன்றைக்கு இளைஞர்கள் என்று சொல்கின்ற போது நாங்கள் ஒரு வரையறை செய்ய வேண்டும். என்னவென்றால், இன்றைக்கு நாங்கள் ஒரு 20 வருஷத்தை நோக்கித்தான் பேச வேண்டும். இன்று என்று சொன்னால் இன்றைய இந்த நாளை மட்டும் மையப்படுத்தி பேசிவிட முடியாது. ஆகவே நான் என்னுடைய தலைப்பை 20 வருஷம் இன்றைக்கு பின்னோக்கி 20 வருஷத்தை மையப்படுத்தி என்னுடைய தலையங்கத்தை வரையறை செய்து விட்டேன். ஆகவே இன்றைக்கு ஒரு விஷயம் சொல்லுகிறேன். இன்றைக்கு இளைஞர்கள் சமூகத்தின் ஆரோக்கியமான சமூகத்தின் குறிகாட்டிகளாக இருக்கிறார்கள். இதற்கு என்ன சான்று என்று கேட்டால், இந்த ஐயனார் பெருமானுடைய சப்பரத்தை இன்றைக்கு இழந்த முன்வீதியிலே கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஆளுமை இளைஞர்களுக்கே இருக்கிறது என்பதை முதலிலே எதிர்த்தரப்புவாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இலங்காபுரியினுடைய உச்சத்திலே இருக்கின்ற காரியம்பதியிலே பெரு வள்ளல்கள் இருக்கிறார்கள். ஏற்றுக்கொள்கிறீர்களா நடுவர்களே? இந்த இளைஞர்களினுடைய உதவியினால் தான் இலங்கையில் இருக்கின்ற அனாதை இல்லங்களோ, கோயில்களோ, தர்மஸ்தாபனங்களோ வாகனம் ஓடுகிறது, கட்டிடம் கட்டி இருக்கிறது, அன்னதானம் சாப்பிடுகிறது என்பதென்றால் இந்த காரைநகரில் இருக்கின்ற இளைஞர்கள் கொடுத்த காசு நடுவர்களே, அதை எதிர்த்தரப்புவாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இளைஞர்கள் தீய வழியிலே போய்கொண்டு இருக்கிறார்கள் என்று எதிர்த்தரப்புவாதிகள் சொன்னால் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்றைக்கு மது ஒழிப்பு தினம், எய்ட்ஸ் ஒழிப்பு தினம் என்று ஒன்று இருப்பது போல் இளைஞர் ஒழிப்பு தினம் ஒன்றை உருவாக்கி இளைஞர்களை கொண்டு வைக்கலாம் தானே, ஏன் கொல்லவில்லை? இளைஞர்கள் தான் ஐயா, இளங்கன்று பயமறியாது, இளமைதான் வீரம். ஆகவே இளைஞர்களினுடைய கையில் தான் எங்கள் நாட்டின், எங்கள் சமூகத்தின், ஏன் உலகமே இளைஞர்களின் கையில் இருக்கிறது என்பதை சொல்லவே இவர்கள் மறந்து போனார்கள். நடுவர் அவர்களே, உங்களை பார்த்த ஒரு கேள்வி. இன்றைக்கு பட்டிமன்றம் பேச வந்தவர்கள் நாங்கள் யார், ஏன் வந்தோம், எதற்கு வந்தோம்? நாங்கள் எல்லாம் இளைஞர்கள் ஐயா. சமூகத்தை சிறந்த வழியில் ஆற்றுப்படுத்த வேண்டும் என்ற தேவை எங்களுக்கு இருக்கிறது என்பதால் தான் இன்றைக்கு இளைஞர்கள் இந்த மண்ணிலே இருந்து நல்ல செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
சுதாகரன் அவர்களே, நீங்கள் என்னையும் இளைஞர் என்று சொல்லுகிறீர்களா?
சொல்லுங்கள், நீங்கள் இளைஞர் என்று நான் நம்புகிறேன். நடுவர் அவர்களே, எங்களுடைய சோமசேகரம் ஐயா பற்றி நாங்கள் சொல்லுவோம். சோமசேகரம் ஐயா அவர்கள் இன்றைக்கு உதவி செய்கிறார் என்று சொன்னால் சோமசேகரம் ஐயாவுக்கு பொக்கெட் இல்லை. ஏன் தெரியுமா நடுவர்களே? அவர் தனக்கு வர காசுகளை பொக்கெட்ல போடுறேல, பேங்கில போடுறேல, இப்படியான அனாதை இல்லங்களுக்கும் சிறுவர் இல்லங்களுக்கும் வலுவிழந்தவர்களுக்கும் தந்து கொண்டிருக்கிறார். இப்படி அவர் தருகிறார் என்று சொன்னால் அவருக்கு ஆரையா காசு கொடுப்பது? அவர் என்ன பெரிய வள்ளலா? இல்லை. இளைஞர்கள் கொடுக்கின்ற காசு காரியம்பதியிலே இருக்கின்ற, மேலை நாடுகளிலே இருக்கின்ற கொட்டும் வரியிலே காலில் சத்தம் வடிய உழைத்த காசு இளைஞர்களுடைய காசு. நடுவர்களே, இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இளைஞர்கள் தான் கல்விமான்களாக இருக்கிறார்கள், சாதனையாளர்களாக இருக்கிறார்கள். ஒரு பிள்ளையை பெற்றோர்களை நீங்கள் ஏன் வளர்க்கிறீர்கள் என்ற குழந்தை நாளைக்கு என்ற புகழை சொல்லக்கூடிய ஒரு சிறந்த பிரஜையாக வர வேண்டும் என்பதற்காக தான் அதை நிறைவேற்றி காட்டுகின்றவர்கள், அந்த புகழை உங்களுக்கு சூடித் தருபவர்கள் யார்? இளைஞர்கள் தான் என்பதை எதிர்த்தரப்புவாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் இளைஞர்கள் தீய வழியில் போகிறார்கள் என்று சொன்னால் குறிப்பிட்ட இவர் 3 பேரும் போகலாம். அதற்காக ஒட்டுமொத்தமான இளைஞர்களும் தீய வழியில் சமூகத்தை விட்டுச் செல்கிறார்கள் என்று பேசுவதற்கு அருகதை இல்லை இவர்களுக்கு என்று நான் இந்த இடத்திலே கூற விரும்புகிறேன். இளைஞர்கள் சமூகத்தை சரியாக சீர்படுத்தியமையத்தான் இன்றைக்கு இளைஞர் பாராளுமன்றம், இளைஞர் கழகம், தொண்டர் சபை என்றெல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த இடத்தில் கூற விரும்புகிறேன். இன்றைக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிவிட விரும்புகிறேன். இன்றைக்கு 20 வருஷத்துக்கு முன்னர் சோமசேகரம் ஐயாவும் இளைஞரே, அவருக்கு அப்போது ஊட்டப்பட்ட உரம் தான் இன்றைக்கு எங்களுக்கு பசலையாகிக் கொண்டிருக்கிறது. அது மட்டும் சோமசேகரம் ஐயா மட்டுமல்ல, காரியம்பதியிலே இருக்கின்ற அனைத்து இளைஞர்களும் இன்று முதியவர்களாக இருக்கின்றவர்கள் இன்றைக்கு 20 வருஷத்துக்கு முன்னர் அவர்கள் இளைஞர்களாகவே இருந்தார்கள். இளமையில் பெற்ற வீரம்தான் இன்றைக்கும் அவர்களை சேவை செய்ய ஆற்றுப்படுத்தி இருக்கிறது என்ற நல்ல விஷயத்தை கூறி மீண்டும் என் அணிக்கு வெளிச்சேர்க்க விஷயங்களை பேச வருவேன். அதுவரை என் அணியினர்கள் தொட்டு நான் விட்டவற்றை எல்லாம் தொட்டு செல்வார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது பட்டிமண்டபத்தினுடைய முதலாவது பேச்சாளர் தன்னுடைய உரையை இங்கே நிறைவு செய்திருக்கிறார்.
ஐயனார் பெருமான்.
இன்றைய இளைஞர்கள் எதிர்கால சமூகத்தின் ஆரோக்கியமான குறிகாட்டிகளாக இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுகளை இங்கே அவர் முன்வைக்க முனைந்திருக்கிறார்.
நான் ஒரு விடயத்தை இங்கே நான் சொல்லிக் கொள்ள வேண்டும். இந்த பட்டிமன்றத்தினுடைய நேர வரையறையை கருத்திலே கொண்டு அவ்வப்போது இந்த பட்டிமண்டபத்தினுடைய கருத்துக்களை நான் சாரம்சப்படுத்தி விட்டு தொடர்ந்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே இங்கு சுதாகரன் அவர்கள் சொன்ன கருத்துக்களை நான் ஒரு முறை மீள வலியுறுத்தி அடுத்த அணியினுடைய தலைவருக்கு நான் வாய்ப்பு வழங்க வேண்டும். இளைஞர்கள் ஒரு சமூகத்தின் வளமாக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நல்ல செய்தியை சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு இந்த ஐயனாருடைய வீதியிலே சப்பரம் ஓடி இருக்கிறது என்று சொன்னால் அது இளைஞர்களுடைய துணையால் தான் ஓடி இருக்கிறது என்று இங்கே அவர் வாதத்தை முன்வைத்திருக்கிறார். அவர் இந்த பட்டிமண்டபத்துக்கு ஒரு வரையறையை சொன்னார். 20 வருடங்கள் வரைக்கும் நாங்கள் இன்றைய இளைஞர்கள் என்று நாங்கள் காண இருக்கிறோம் என்கிற ஒரு வரையறையை அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். அது எதிரணியை சார்ந்ததாக இருக்கிறது. அந்த வரையறை தொடர்பான வாதத்தில் நான் எந்த கருத்தும் சொல்லப் போவதில்லை. 20 வருடங்கள் வரைக்கும் பின்னோக்கி இன்றைய இளைஞர்கள் என்கின்ற அந்த சூழ்நிலையை அவர் வரையறுக்க முடியும் என்று சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் இந்த பட்டிமண்டபத்தை வாங்க வந்திருக்கிறவர்கள் எல்லாம் இளைஞர்கள். அப்படி என்றால் இந்த இளைஞர்களுடைய கருத்துக்கள் ஒரு பயனுள்ளவை. அப்படியான இளைஞர்கள் ஏன் எதிர்கால சமூகத்தின் ஆரோக்கியமான குறிகாட்டிகளாக இருக்க முடியாது என்கின்ற சாரப்பட அவர் இங்கே கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த கருத்துக்களோடு இப்பொழுது இந்த இளைஞர்கள் எதிர்கால சமூகத்தின் ஆரோக்கியமான குறிகாட்டிகளாக இல்லை என்கின்ற அணியினுடைய தலைவர் பிருந்தாகரன் அவர்கள், பொது முகாமைத்துவ உதவியாளர் அவர்கள் இப்பொழுது இங்கே வாதிட இருக்கிறார்கள். இவர் கருவி சமூக வள நிலையத்தின் ஒரு தூணாக நின்று இன்றைக்கு எங்களுடைய சமூக வள நிலையம் வளம் பெறுவதற்கு அரிய பணிகளை செய்து கொண்டு வருகின்றவர் இப்பொழுது பிருந்தாகரன் அவர்கள் தன்னுடைய வாதத்தை முன்வைத்தார்.
அருளை வேண்டிக் கொண்டு கௌரவ தலைவர் அவர்களே, எதிரணி இனரே, எமது சார்பான அணியினரே மற்றும் அவையோரே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இளைஞர்கள் எதிர்கால சமூகத்தின் குறிகாட்டியாக இருக்கின்றார்கள் என்று அவர் வாதிட்டு சென்றார்கள். இது எவ்வளவு பொருத்தம் என்பது எங்களுக்கு தெரியவில்லை. இந்த சமுதாயத்தை யதார்த்த பூர்வமாக சிந்திக்கின்ற ஒரு மனிதனும் இதில் உண்மை தன்மையை விளங்குவார். இன்று 20 வருடங்களுக்கு முன் இருந்த இளைஞர்கள் இன்று இல்லை. அன்று சினிமாவிலும் கலாச்சாரங்களிலும் இருந்த தத்துவங்கள் இன்றில்லை. அநாகரிகங்கள் தலைவிரித்தாடுகின்ற காலத்திலே இன்று இளைஞர்கள் ஒழுக்க சீலர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என சொன்னார். இளைஞர்களுக்கு ஒரு தினம் வேண்டும் என்று சொன்னார். இளைஞர்கள் ஒழுக்கம் தவறிக்கொண்டு போகிறார்கள். அவரை திருத்துறதுக்கு தான் ஒரு தினம் தேவை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். வையகத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று சொல்றார் திருவள்ளுவர். நாங்கள் வாழ்கின்ற வாழ்க்கை தான் எங்களுக்கு.